சுசீந்திரன் இயக்கத்தில் வெண்ணிலா கபடி குழு படத்தின் மூலமாக பிரபலமானவர் தான் நடிகர் soori. அதுக்கு முன்னாடி பல படங்களில் சின்ன சின்ன ரோலில் நடிச்சிருந்தாலும் இந்த படம் தான் அவரை அடையாளம் காட்டுச்சு. தொடர்ந்து பல படங்களில் காமெடினா கலக்கிய soori இப்போ ஹீரோவாக பயணிச்சுட்டு வராரு. விடுதலை ஒன், டூ, கருடன், கொட்டுக்காளி இந்த மாதிரியான படங்களில் லீட் ரோலில் நடிச்சு இன்னைக்கு முன்னணி ஹீரோவாக மாறியிருக்க soori இப்போ மாமன் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இதில் அவருக்கு ஜோடியா ஐஸ்வர்யா லட்சுமி நடிச்சிட்டு இருக்காங்க. இது தவிர ராம் இயக்கத்துல ஏழு கடல் ஏழுமலை படத்துலையும் அவர் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த நிலையில soori அவருடைய எக்ஸ்தலத்துல ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. அதுல ஒரு கட்டிடத்துல கயிறுல தொங்குன மாதிரி ஒரு தொழிலாளி பெயிண்டிங்கை செஞ்சுட்டு இருக்காரு. அதுக்கு எதிர ஒரு ஹோட்டல்ல இவர் தங்கியிருந்தார் போல. அதை வந்து அவர் வீடியோவா எடுத்து ஷேர் பண்ணியிருக்காரு. வீடியோ கூடவே அவர் வெளியிட்டிருக்க பதிவுல சுவர்களில் நிறங்களை பதித்தேன், இன்று திரையில் உணர்வுகளை பதிக்கிறேன் அப்படின்னு soori பதிவிட்டிருக்காரு. சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடி soori painting வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா லைட்மேனா சினிமாவில் வந்து காமெடி நடிகரா மாறி இன்னைக்கு ஹீரோவா வளர்ச்சி அடைச்சிருக்காரு. இந்த நிலையில அவர் செஞ்ச பழைய தொழிலை மறக்காம வீடியோவா soori வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோ சமூக வலைத்தளத்துல வைரல் ஆகிட்டு வருது.